வணக்க நண்பர்களை வெல்கம் டு அதிர்ஷ்டம் காட்டி அனைவருக்கும் காலை வணக்கம் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேசம் முதல் மீன வரைக்கும் பனிரண்டு ராசிக்குண்டான கோச்சார பலங்களில் பார்க்க போகிறோம் அதிலே வந்து குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு மேசம் மேசத்து வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து சிவக்கும் ராசியான நிறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேற்கு மேற்கு திசை வந்து உங்களுக்கு சூப்பராக இருக்கும் அதேமாதிரி நிறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிவப்பு நிறம் சூப்பராக இருக்கும் அதேமாதிரி அறிமுகங்கள் ஏற்படக்கூடிய நாளாகவும் ஆர்வம் ஆர்வமான நாளாகவும் அதே மாதிரி கையிருப்புகள் குறையும் நாளாகவும் இருக்குது புதிய நண்பர்களால் புதிய அறிமுகங்கள் கிடைக்கக்கூடிய நாளாகவும் துணை வேலை செய்வதைய ஆதரவு கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கும் அதே அதே மாதிரி அண்டை ஆயிலாருடைய பழக்க வழக்கங்கள் நீடிப்பதற்கான வாய்ப்பு இருக்கும் அதே மாதிரி வந்து சோர்வுகள் ஏற்படக்கூடிய நாளாகவும் மேல மேலதிகாரிகளுடைய பேச்சுக்கள் மதித்து நடக்க வேண்டிய ஒரு நாளாக கண்டிப்பாக இருக்கும் அதே மாதிரி கல்வியில் புதிய மாற்றங்கள் ஏற்படக்கூடிய நாளாகவும் கண்டிப்பாக இருக்கும் புதுமையான விஷயங்களை ஆர்வத்தோடு செய்து செய்து முடிப்பதற்கான வாய்ப்பு இருக்கும் நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேறக்கூடிய நாளாகவும் பொழுதுபோக்குகள் செயலாக்கக்கூடிய நாளாகவும் அதே மாதிரி கையிருப்பு கொஞ்சம் குறையிறதுக்கான வாய்ப்பு இருக்கும் உற்சாகம் நிறைந்த நாளாகவும் வெற்றி நிறைந்த நாளாகவும் கண்டிப்பாக இருக்கும் இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் அனுகூலமான திசை வந்து பார்த்திங்கன்னா மேற்கு மேற்கு ராசாயன நிறம் இளம் சிவப்பு நிறம் சரிங்களா அறிமுகங்கள் கிடைக்கும் நாளாக இருக்கும் ஆர்வம் ஏற்படக்கூடிய நாளாக இருக்கும் அதே மாதிரி கையிருப்பு குறைகளாக கண்டிப்பாக இருக்கும் சரிங்களா அதே மாதிரி உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மேற்கு ராசாயன நிறம் சிவப்பு அதே போல் நாலு ப்ளஸ் மூணுங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும் அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இடப்பம் இடம்னா ரசி பார்த்துக்கா உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து வடமேற்கு ராசியன் நிறம் இளம் மஞ்சள் நிறம் மாதிரி மதிப்பு கிடைக்கும் நாளாகும் தெளிவு ஏற்படும் நாளாகவும் மதிப்பு உயரும் நாளாகவும் அவருக்கு கண்டிப்பாக இந்த நாளை பொறுத்த வரைக்கும் ஒரு சூப்பராக நாளாக இருக்கும் பேச்சுக்களில் மதிப்பு கிடைக்கக்கூடிய நாளாகும் அதே மாதிரி உயர்ந்த பொருட்கள் மீது ஆர்வம் ஏற்படக்கூடிய நாளாகும் உறவினர்களுடைய எண்ணங்களை புரிந்து கொண்டு செயல்படுவது நல்லது சிந்தித்து செயல்படுவது நல்லது தெளிவு பிழகக்கூடிய நாளாகவும் கல்வியில் இருந்த மந்த நிலை விலகறதுக்கான வாய்ப்பு இருக்கும் சமூக பணிகளில் மதிப்பு மரியாதை மேம்படுறக்கான வாய்ப்பு இருக்கும் வியாபார கிளசில் மாற்றங்கள் உண்டான நாளாகவும் எதிர்பார்த்த வரவுகள் கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கும் போட்டிகள் நிறைந்த நாளாக கண்டிப்பாக இருக்கும் இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அனுகூலமான திசை வடமேற்கு ராசியான மஞ்சள் நிறம் மதிப்பு கிடைக்கும் நாளாகவும் தெளிவு பிறக்கும் நாளாகவும் மதிப்பு மேம்படும் நாளாகவும் கண்டிப்பாக இருக்கும் அதே மாதிரி உங்களுக்கு பார்த்தி உங்களுக்கு மூணு ஏழுங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும் அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மிதன மிதத்திலிருந்து பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை வந்து தென்மேற்கு ராசாயன நேரம் நீளநேரம் அனுபவங்கள் ஏற்படக்கூடிய முன்னேற்றங்கள் உண்டான நாளாகும் போட்டிகள் சமாளிப்பீர்கள் அதே மாதிரி நண்பர்களுடன் சிறு தூர பயணங்கள் சென்று வருவதற்கான வாய்ப்பு இருக்கும் சேவை நிமித்தமான செயல்பாடுகள் புதுவிதமான அனுபவங்கள் ஏற்படக்கூடிய நாளாகும் தனவரவு ஏற்ப இருக்கக்கூடிய நாளாகவும் இருக்குது வியாபாரத்தில் இருந்த பணிகள் மூலமாக முன்னேற்றங்கள் ஏற்படக்கூடிய நாளாக கண்டிப்பாக இருக்கும் வியாபாரத்தில் மறைமுகமான போட்டிகள் என்றால் அது விலகுறக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும் அதே மாதிரி சமாளிப்பதற்கான தைரியமும் உங்களிடத்தில் இருக்கிறக்கான வாய்ப்பு இருக்கும் நிறைந்த நாளாக பந்தம் நிறைந்த நாளாக பாசம் நிறைந்த நாளாக கண்டிப்பாக இருக்கும் உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து பார்த்தீங்கன்னா தென்மேற்கு ராசிய நிறம் நீர நேரம் அனுபவங்கள் ஏற்படக்கூடிய நாளாகவும் முன்னேற்றம் உண்டான நாளாகவும் போட்டிகள் சமாளிப்ப சமாளிக்கக்கூடிய நாளாக கண்டிப்பாக இருக்கும் சரிங்களா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து தென்மேற்கு ராசிய நிறம் நீரை அதே மாதிரி உங்களுக்கு எட்டு ப்ளஸ் ஆறுங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும் எட்டு ஆறுங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும் அடுத்த பற்றின கட கடகத்தின் பற்றின ஆண்டுமான திசை தென்மேற்கு ராசிய நேரம் வந்து பழகு நேரம் இந்த இழுபறிகள் மலையமாளாகும் ஆதரவான நாளாகும் அதே மாதிரி அன்புகள் வெளிப்பட நாளாகும் மனதில் நினைத்த காரியங்களை எண்ணங்களை எண்ணங்களை நினைத்த காரியத்தில் செய்து முடிப்பதற்கான வாய்ப்பு இருக்கும் அதே மாதிரி இழுபறியாக இருந்த சில விஷயங்கள் உங்களுக்கு மாற்றங்கள் ஏற்படக்கூடிய நாடாகும் கல்வி உயர் உயர்கல்வியில் உள்ள தாமதங்கள் தேக்கங்கள் வந்து உங்களுக்கு நிறைவேறக்கான வாய்ப்பு இருக்கும் அதே மாதிரி உங்களுக்கு வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய நாளாகும் உறவினருந்து ஆதரவு இருக்கக்கூடிய நாளாகவும் உயர் அதிகாரிகளுடைய நட்பு மதிப்பிடக்கூடிய நாளாகும் தன்னம்பிக்கை கொண்ட நாளாகும் பேச்சுக்கள் நாம் அனுபவங்கள் கிடைக்கக்கூடிய நாளாக கண்டிப்பாக இருக்கும் பேச்சுக்களால் வெற்றி பெறக்கூடிய நாளாக கண்டிப்பாக இருக்கும் ஓய்வு நிறுத்த நாளாகவும் கண்டிப்பாக இருக்கும் உங்களுக்கு அனுகூலமான விஷயத்தை தென்மேற்கு ராசியான நிறம் பழுப்பு நிறம் இழுபறியான மறைமுகமான விஷயங்களும் இன்றைய நாளில் உங்களுக்கு வெற்றிகரமாக செய்து கொடுத்ததற்கான வாய்ப்புகள் இருக்கும் அதே மாதிரி உங்களுக்கு ஏழு ப்ளஸ் நாலுங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும் அடுத்து வந்து உங்களுக்கு சிம் சிமத்துக்கு வந்து பற்றி அனுகூலமான விசை கலக்கு ராசன நிலம் சாம்பலாம் ஆர்வமான நாளாகவும் அலைச்சல்கள் ஏற்படும் நாளாகவும் எழுபறி விலகும் நாளாகவும் ஒரு அலுவலகத்தில் பணிகள் ஆர்வம் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கும் சூழ்நிலைக்கு ஏற்ப சேமிப்பு தொடர்பான எண்ணங்கள் மேம்படக்கான வாய்ப்பு இருக்கும் அலைச்சர்கள் ஏற்படக்கூடிய நாளாகவும் எதிர்பார்த்த சில முடிவுகள் எடுக்கக்கூடிய நாளாகவும் அதே மாதிரி விலை உயர்ந்த பொருட்கள் வாங்கி வருவதற்கான வாய்ப்பு இருக்கும் இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் இழி இழுபறியாக இருந்த பணிகள் செய்து பிடிப்பதற்கான மாற்றங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கும் அதிகார தோரணை உண்டான நாளாகவும் ஆதாயம் நிறைந்த நாளாக கண்டிப்பாக இருக்கும் உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து கிழக்கு ராசியான நிறம் வந்து உங்களுக்கு சாம்பல் நிறம் அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அஞ்சு எட்டுங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும் அஞ்சு எட்டு தான் உங்களுக்கு இண்ட ஒரு சிறப்பான நம்பராக இருக்கும் இடத்தை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தனி கண்காணி பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசையம் இருக்கு ராசியான நேரம் ஆரஞ்சு புரிதல் உண்டான நாளாகவும் அனுகூலங்கள் ஏற்படக்கூடிய நாளாகவும் வாய்ப்புகள் கைக்கூடிய நாளாகவும் இருக்குது பெற்றோருடைய ஒத்துழைப்பு மேம்படக்கான வாய்ப்பு குழந்தைகளால் எண்ணங்கள் புரிந்து கொண்டு செல்வது நல்லது வியாபாரத்தில் அபிவிருத்தியான சூழ்நிலை உருவாக்க வாய்ப்பு இருக்குது புதிய முயற்சிகளால் அனுகூலங்கள் ஏற்படக்கூடிய உடன் பிறந்தவருடைய ஆதரவுகள் இருப்பதற்கான வாய்ப்பு இருக்கும் இனத்த காரியத்தை கைக்கூடி வரும் நீண்ட நாள் தூர பயணங்கள் வாய்ப்புகள் கைக்கூடி கூடியதற்கான வாய்ப்பு இருக்கும் அதே மாதிரி நட்பு நிறைந்த நாளாக வெற்றி நிறைந்த நாளாக கண்டிப்பாக இருக்கும் உங்களுக்கு அனுகூலமான திசை இருக்குது ராசியான நிலம் வந்து உங்களுக்கு ஆரஞ்சு நிறம் அதே மாதிரி உங்களுக்கு ஆறு ப்ளஸ் மூணுங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும் அடுத்து துலாம் ராசி துலாம்பு பொறுத்த வரைக்கும் அனுகூலமான திசை தெற்கு ராசாயன நேரம் பொன்னிறம் சிந்தனைகள் அதிகரிக்கும் நாளாகும் குழப்பங்கள் விளக்கும் நாளாகவும் ஒத்துழைப்புகள் கிடைக்கும் நாளாக கண்டிப்பாக இருக்கும் உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெற்கு ராசாய நிறம் சிவப்பு நிறம் பொன்னிறம் சரிங்களா அதே மாதிரி உங்களுக்கு சேமிப்பு தொடர்பான சிந்தனைகள் அதிகரிக்கிறக்கான வாய்ப்பு இருக்கும் வெளி உலக வட்டார பழக்க வழக்கங்கள் செல்வாக்கு அதிகரிக்கிறக்கான வாய்ப்பு இருக்கும் அதே மாதிரி பயணங்கள் போது புதிய அனுபவங்கள் கிடைப்பதற்கான சூழ்நிலை உருவாக வாய்ப்பு இருக்கும் சிந்தித்து செயல்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் குளப்பமாக இருந்த விஷயங்கள் உடனுக்குடன் விலகுவதற்கான வாய்ப்பு இருக்கும் அதே மாதிரி இளிபரியாக இருந்த விஷயங்களும் உங்களுக்கு புரிதல் ஏற்பட்டு உடனே அதை செய்து முடிப்பதற்கான வாய்ப்பு இருக்கும் கம்சின் சார்ந்த விஷயங்கள்ல வியாபாரம் பணி சார்ந்த லாபங்கள் அடைவதற்கான வாய்ப்பு இருக்கும் மாதிரி மூத்த சகோதரர்கள் ஒத்துழைப்பு மேம்படுவதற்கான வாய்ப்பு இருக்கும் அதே மாதிரி கவனமாக செயல்படக்கூடிய ஒரு சில விஷயங்கள் செயல்படுறக்கான வாய்ப்புகளும் கண்டிப்பாக இருக்கும் உங்களுக்கு அனுகூலமான திசை தெற்கு ராசியான நேரம் பொன்னேறம் சரிங்க அனுசரித்து செல்லப்படி நாளாக இருக்கும் குழப்பங்கள் விளக்கு நாளாக கண்டிப்பாக இருக்குது உங்களுக்கு அனுகூலமான திசை வந்துட்டு உங்களுக்கு தெற்கு ராசியான நேரம் பொன்னேறம் அதே மாதிரி நாலு ப்ளஸ் பிளசியுங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும் அடுத்து விறச்சகம் விருச்சகத்தில் உங்களுக்கு திசைக்கு வடகிழக்கு ராசிய நிறம் பச்சை தான் மகிழ்ச்சியான நாளாகவும் குழப்பங்கள் விலகும் நாளாகவும் மேன்மையான ஒரு நாளாக இருக்கும் அதே மாதிரி பழைய அனுபவங்கள் கிடைக்கக்கூடிய மகிழ்ச்சி வரக்கூடிய நாளாக இருக்கும் வாக்குறுதிகளை அளித்தளிக்கும்போது மூலம் சூழ்நிலையில் அறிந்து செயல்படுவது நல்லது மனதில் இருந்த இருந்த வேகம் அதிகமாக இருந்துச்சுன்னா அதுக்கான சூழ்நிலைக்கு ஏற்பாடு நடந்து கொள்வது நல்லது அதனால் கோவம் வந்துச்சுன்னா கூட கொஞ்சம் நீங்கள் கண்ட்ரோல் பண்ணுறது ரொம்ப சிறப்பு ஏன்னால் வாயில் வந்த வார்த்தை டக்குன்னு நீங்கள் சொல்லிடுவீங்க அதனால் மிகப்பெரிய குழப்பங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும் ஏன்னா விருச்சகத்தை பொறுத்த வரைக்கும் அந்த மாதிரியான ஒரு குணநலங்கள் தான் விருச்சக ராசியை பொறுத்த வரைக்கும் டக்குன்னு எதாக இருந்தாலும் உடனே சொல்லிடுவாங்க மனசில் பட்டது பட் ஆப்போசிட்டில் இருக்கவங்க எப்படி இருப்பாங்க அப்படின்னா ரியாக்ட் பண்ணவே மாட்டாங்க மனசில் என்ன படிச்சது டக்குன்னு சொல்லிடுவாங்க டைப் பண்ணுறதுனால தான் சொல்லி குழப்பங்கள் நாடகம் இருக்கும் வாக்குவாதங்களை குறைத்துக் நல்லது கவலைகள் ஈடேறக்கூடிய நாடகம் இருக்கும் அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கு நிற்கிறது நிறைய டிராபேக் இருக்குது பட் இருந்தாலும் நம்ம ஒரு சில விஷயங்கள் போன்ற சில உயர் அதிகளுடைய சந்திப்புகள் ஏற்படக்கான வாய்ப்பு இருக்கும் வியாபாரத்தில் பணிகள் சிறு மாற்றங்கள் ஏற்படக்கூடிய நாளாகவும் மேன்மை உண்டான நாளாகவும் செலவுகள் நிறைந்த நாளாக கண்டிப்பாக இருக்கும் பொழுது விசாரத்தை பொறுத்த உங்களுக்கு அனுகூலமான திசை வளர்களுக்கு ராசி நேரம் பச்சையிடும் மகிழ்ச்சியான நாளாகவும் குழப்பங்கள் விலகும் நாளாக கண்டிப்பாக இருக்கும் ஒரு சில டிராபாக இருந்தாலும் உங்களுக்கு நல்லாவே இருக்கும் இன்றைய நாள் பொறுத்த உங்களுக்கு ஆறு ப்ளஸ் வந்து உங்களுக்கு மூணுங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும் அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தனுசு தனுசுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை கிழக்கு ராசாய நேரம் வெளியூர் நீள நேரம் விட்டுக்கொடுத்து செல்வது நல்லது ஏற்ற இறக்கங்கள் இறக்கமான நாளாகவும் மதிப்பு அதிகரிக்கக்கூடிய இருக்கும் உறவின வகையில் விட்டு கொடுத்து செல்வது நல்லது கல்வி பணி சார்ந்த வந்து கவனம் தேவை அதே மாதிரி மனை வீ வாங்கும் மனை வீடு வண்டி வாகனம் வாங்கும் விற்பனையில் கொஞ்சம் ஏற்ற இறக்கங்களை சந்திக்கக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகும் எதிர்காலம் சார்ந்த சிந்தனைகள் அதிகரிக்கக்கூடிய நாளாகவும் தவறிய சில வாய்ப்புகள் கிடைப்பதற்கான மீண்டும் கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கும் விரும்பிய சில பொருட்கள் மீது வாங்கி மகிழ்வதற்கான வாய்ப்பு இருக்கும் அலுவலகத்தில் மதிப்பு உயரக்கூடிய நாளாகவும் அதே மாதிரி அதிகாரம் மிக்கவர்களாகவும் வாய் வாய்ப்பு கிடைக்கக்கூடிய நாளாக கண்டிப்பாக இருக்கும் தவளைகள் விலகும் நாளாக கண்டிப்பாக இருக்கும் இன்னும் பார்த்தா உங்களுக்கு அனுகூலமான திசை கிழக்கு ராசாய நேரம் வெளியூர் நீர் நேரம் நீர் நேரம் ரொம்ப சூப்பராக இருக்கும் சரி அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏழு ஒன்பது அப்படிங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான இருக்கும் மகரம் மகரத்தை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேற்கு ராசியா நேரம் இல்லாமல் நேரம் சரிங்களா அலச்சலர்கள் மேம்படு நாளாகும் அதேமாதிரி மாற்றங்கள் உண்டான நாளாகவும் வாய்ப்புகள் கிடைக்கும் நாளாகும் உங்களுக்கு அதாவது பணிபுரியும் இடத்துல வந்து உங்களுக்கு பொறுமை வேண்டிய நாளாகும் அதே மாதிரி அதிகாரிகளுடைய துணையை நின்று செயல்படுவது நல்லது அலைச்சலர்கள் மேம்படக்கூடிய நாளாகும் வியாபாரத்தில் பொறுமைகள் செயல்படுவது நல்லது சிந்தனை சிந்தித்து செயல்படுவது நல்லது அதே மாதிரி சிந்தனை போன போக்கில் சில விஷயங்களை செய்து முடிப்பதையும் கொஞ்சம் தவிர்க்கிறது நல்லது அதே மாதிரி உணர்ச்சி முக்கமான பேச்சுக்களை கொள்வது நல்லது அதே மாதிரி மனதி மறதி பிரச்சனைகள் தாமதங்கள் ஏற்பட்டிருக்கான வாய்ப்பு இருக்கும் அதே மாதிரி எதிர்பார்த்த சில புதிய வாய்ப்புகள் கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் இருக்குது அதே மாதிரி பெருமை நிறங்கிறனால கண்டிப்பாக இருக்கும் உங்களுக்கு அனுகூலமான திசை மேற்கு ராசியா நிறம் இளம் பச்சை நிறம் சரிங்களா உங்களுக்கு அதே மாதிரி அலைச்சல்கள் அதிகரிக்கும் நாளாகும் மாற்றங்கள் உண்டான நாளாகும் வாய்ப்புகள் கிடைக்கும் நாளாக கண்டிப்பாக இருக்கும் சரி அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இண்டையில பொறுத்து வரைக்கும் நாள் வாருங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும் அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்திங்கனா அனுகூலமான திசை வழக்கு ராசியா நிறம் அதே மாதிரி அமைதி அமைதியாகவும் கலகலப்பான ஒரு சூழ்நிலை உருவாக நாளாகவும் போட்டிகள் மேம்படக்கூடிய நாளாகவும் இருக்குது அதே மாதிரி மற்றவர்களுடைய தேவையான தேவையற்ற விஷயங்களை தலையிடாமல் இருப்பது நல்லது அதே மாதிரி வாய்ப்புகளை திட்டமிட்டு செயல்படுவது நல்லது அதே மாதிரி காரியங்களில் செய்து முடிக்கக்கூடிய விஷயங்களை உடனடியாக செய்து முடிப்பது மிக சிறப்பாக இருக்கும் அதே மாதிரி கொஞ்சம் தாமதமெல்லாம் பண்ணிங்கன்னா அதிக தீர்த்து பார்க்கணும் வாய்ப்பு இருக்குது இது கொஞ்சம் நேரம் செட்டு செய்யலாம் அப்படிங்கிற மாதிரி ஏதாவது ஒரு விஷயத்தை தள்ளி வச்சிங்கன்னா அது ஒரு நாள் முழுவதும் செய்ய முடியாமல் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும் அதே மாதிரி புதிய நண்பர்களுடைய அறிமுகங்கள் கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கும் மறதி தொடர்பான பிரச்சனைகள் குறைகிறதுக்கான வாய்ப்பு இருக்கும் உத்தியோகத்தை தொடர்பான பணி அலைச்சல்கள் பொறுமை காக்க வேண்டிய நாளாக இருக்கும் அதே மாதிரி எதிர்ப்புகள் அதிகரிக்கக்கூடிய நாளாக இருக்கும் எதிர்ப்புகள் விலகும் ஆனால் கண்டிப்பாக இருக்கும் ஒரு சில எதிர்ப்புகள் உங்களுக்கு விலகும் ஒரு சில வித எதிர்ப்புகள் நமக்கு சமாளிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும் அதே மாதிரி உங்களுக்கு அனுகூலமான திசை வடக்கம் ராசாயன நேரம் ஊதா நேரம் சரிங்களா உதாண நேரம் ரொம்ப சூப்பராக இருக்கும் மாதிரி இன்னும் ப்ளஸ் ரெண்டு அப்படிங்கிறது நம்ம கதைச்சிட்டோம்னா நமக்கு ஆர்வம் அடுத்த பத்தின உங்களுக்கு மீன மீனத்தினால் அனுகூலமாக திசை வளர்க்கலாம் ராசியா நிறைய நிற்கும் அதே மாதிரி சாதனைகள் அதிகரிக்கும் நல்லாயிருக்கும் சிந்தனைகள் அதிகரிக்கக்கூடிய நல்லாக்கும் இருக்கும் மகிழ்ச்சிகரமான சூழ்நிலைகள் நல்லாயிருக்கும் அதே மாதிரி செல்வாக்கு அதிகரிக்கக்கூடிய நாளாகவும் இருக்கும் அதே மாதிரி சேமிப்பு தொடர்பான சிந்தனைகள் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும் வியாபார பணிகளை துரிதமான செயல்பாடுகள் மூலமாக லாபத்தை ஏற்ற வாய்ப்புகள் இருக்கும் குடும்பத்தினுடைய மகிழ்ச்சியும் செய்திகள் கிடையாது வாய்ப்பு இருக்கும் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் எடுத்துக்கொள்வது நல்லது புதுமையான இடங்களில் சென்று வருவதற்கான வாய்ப்பு இருக்கும் வெளிவட்டங்களோட பழக்க வழக்கில் செல்வாக்குவதற்கான வாய்ப்பு இருக்கும் அதே மாதிரி தன்னம்பிக்கை நிறைந்த நல்லாயிருக்கும்